குருமார்களுடைய உபதேசங்கள் தேவை. அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய குருநாதர் தவ திரு ஆறுமுக அரங்கமாதேசிக சுவாமிகள் அவங்கள வந்து பார்த்ததுல இருந்து ஒவ்வொரு முறையும் குருநாதரனுடைய சந்திப்பின் போது ஒவ்வொரு அனுபவங்கள், தனிப்பட்ட அனுபவங்கள், நிறைய வித்தியாச வித்தியாசமான அஹ், தெளிவுகளை குருநாதர் கொடுக்குறாங்க. இப்ப ஐயா சொல்றாங்க, நான் உதாரணத்துக்கு என்னுடைய வாழ்க்கையில வந்து எனக்கு முருகனை தெரியும். சின்ன பிள்ளையிலிருந்து முருகன் கோயிலுக்கு போவேன், முருகனை வணங்க தெரியும், அவ்வளவுதான். முருகன்னா முருகன் சாமி அப்படி வணங்க தெரியும். முருகன் ஒரு மிகப்பெரிய சித்தன் அப்படின்றது தெரியாது. முருகப்பெருமான், அதனாலதான் அருணகிரிநாதர் சொல்லுவாரு, முருகன் தனிவேல், அந்த முனிநம் குருவென்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ அப்படின்றாரு. அவன் அருவன்று உருவன்று உளதன்று இலதன்று ஒளியன்று இருளன்று என நின்றதுவே என்றார். என்ன இது, முருகனுக்கு இவ்வளவு பெரிய சிறப்புகள் இருக்கா? முருகனை தெரிஞ்சுக்கிறதுக்கு.